Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மஞ்சள் காமாலைக்கு வந்து இயற்கை முறையில ஒரு மருத்துவம் மேற்கொண்டதா சொல்றாங்க. அதனாலதான் அவருக்கு வந்து சீக்கிரமா அவரோட உள்ளுறுப்புகள் எல்லாம் செயலிழந்ததா சொல்றாங்க.
எஸ்பெஷலி ஆல்ரெடி லிவர் பாதிப்பு இருந்து ஆல்ரெடி மஞ்சக்காமால வந்தவங்களுக்கு கொடுக்கறப்ப இந்த மாதிரி அந்த லிவர் ஃபெயிலியரும் மத்த ஆர்கன் ஃபெயிலியரும் அதிகப்படியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து சிறுகுடல் பகுதியிலேருந்து ரத்தம் கசிஞ்சதாகவும் சொல்றாங்க. அது ஏன் மேம் ஏற்படுது அந்த மாதிரி?
லிவர் சரியா வேலை செய்யாததுனால லிவர் மூலமா போக வேண்டிய ரத்தங்கள் வேறு வழிகள் தேடும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல ப்ரெஷர்ஸ் அதிகமாகிறப்ப அது வெடிச்சு எதர் ரத்த வாந்தியாகும். இன்னொரு ஈக்குவலண்ட் கெட்ட ஒரு விஷயம் நம்ம லிவருக்கு என்ன அப்படின்னா அந்த ஒபிசிட்டி. அதாவது
ரோபோவா ஆக்ட் பண்ணும்போது உடம்பு முழுவதும் வந்து பெயிண்ட் பூசிக்கிட்டே தான் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வெளியில வந்து என்ன பண்ணுவாருன்னா, அது மண்ணெண்ணெய் ஊத்தி தான் அந்த பெயிண்ட் எல்லாம் அழிப்பாராம்.
அதுல இருக்க காரணிகள்லாம் நம்மளுக்கு வந்து கேன்சர் வரைக்கும் ஆன நோய்களை காஸ் பண்ணும். ஸோ அதனால இனிமேல் யாருமே வந்து உடம்புல வந்து செவுத்துல போடுறது, உடல்ல வந்து செவுத்துல அடிக்கிற பெயிண்டை கரைக்கிறதுக்கு யூஸ் பண்ற கெரோசின், டர்பன்டைன் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ABP நாடு நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் சிறப்பு விருந்தினர் ஹெப்படாலஜி டாக்டர் ராதிகா வேணுகோபால் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து தமிழகத்தே ஒரு சோகத்துல வந்து ஆழ்த்தின ஒரு விஷயம் என்னன்னா, நடிகர் ரோபோ சங்கரோட மரணம் மேம். அதுக்கு முக்கியமா சொல்றது என்னன்னா, அவரோட குடிப்பழக்கம் சொல்றாங்க. அதனாலதான் அவருக்கு வந்து மஞ்சள் காமாலை ஏற்பட்டிருக்கோ வாய்ப்பு இருக்குதா சொல்றாங்க. அது தொடர்பா நீங்க என்ன மேம் நினைக்கிறீங்க?
கரெக்ட். நீங்க சொல்ற மாதிரி நம்ம உலகத்துல நம்ம வீடு வரைக்கும் வந்து நம்மளோட லிவிங் ரூம்ல உட்காந்து நம்மள எல்லாத்தையும் சிரிக்க வச்சவரு இன்னைக்கு அதே லிவிங் ரூம்ல எல்லாத்தையும் சோகமாக்கிட்டு போயிட்டாரு. இதுக்கு காரணமா சொல்லப்படுறது மஞ்சக்காமாலை. மஞ்சக்காமாலை அப்படிங்கிறது வந்து ஒரு சிம்டம் தான். அதாவது கல்லீரல் செயலிழந்ததுன்னா அதுக்கு வெளியில தெரியிற அறிகுறி மஞ்சக்காமாலை. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு முக்கியமான காரணங்கிறது வந்து இந்த ஆல்கஹால். அதாவது நம்ம குடிக்கிற ஆல்கஹால் எந்த வகையா வேணாலும் இருக்கலாம். இப்போ பியர்னு எடுத்துக்கிட்டா அது ஆல்கஹாலே இல்லைன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. பட் அதுலயும் கொஞ்ச அளவுக்கு ஆல்கஹால் இருக்கு compared to other hard drinks. அதுவுமே நாள்பட நாள்பட நம்ம எடுக்கும் போது அது வந்து direct toxin to the liver. அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா, இப்போ ஒரு பெரிய ஆலமரம், அந்த ஆலமரத்தோட வேர்ல போய் நம்ம வந்து டெய்லி ஒரு 10 மில்லி ஆசிட் ஊத்திட்டே இருந்தோம்னா ஃபர்ஸ்ட் 10 வருஷத்துக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் 15 வருஷத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா எந்த வேரெல்லாம் அழுகுதோ அந்த கிளைகள்லாம் வந்து பட்டு போகும். அந்த மாதிரி நாள் பட்டு டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா ஆல்கஹால் எடுக்கிறது லிவரை அந்த மாதிரி ஸ்லோவா பாதிக்கும். ஒரு 10-15 வருஷம் கழிச்சுதான் அதோட சிம்டம்ஸ் வெளியில தெரியும். கிட்டத்தட்ட 50% லிவர் கெட்டு போனதுக்கு அப்புறம் தான் வெளியில இந்த மஞ்சக்காமாலைக்கான அறிகுறியே வரும். ஸோ இவருக்கு வந்து மஞ்சக்காமாலை வர்றதுக்கு ஒரு காரணம் வந்து அவரோட ஆல்கஹால் பழக்கம் அப்படிங்கறத சொல்றாங்க. அவருக்கு மட்டும் இல்ல, ஆல்கஹால் குடிக்கிற எல்லாருக்குமே இதே மாதிரி லிவர் கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்து மஞ்சக்காமாலை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
இந்த சின்ன வயசுலேயே 46 வயசுலேயே மேம் அவருக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இந்த மஞ்சக்காமாலை. அவர் வந்து உடலை வந்து கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறவரு. அவருக்கே இந்த நிலைமைனா இப்ப இருக்க இளைஞர்களுக்கு என்ன மேம் சொல்ல வரீங்க?
அவர் உடலை கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறதா இருந்தாலும் இப்பதான் வந்து அவர் ரீசெண்டா வெயிட் லாஸ் ப்ரோக்ராம், வெயிட் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் அந்த ஹெவியர் சைட், அதாவது ஒபிசிட்டின்னு சொல்ற சைட்ல தான் இருந்தது. ஆல்கஹால் மாதிரியே இன்னொரு ஈக்குவலண்ட் கெட்ட ஒரு விஷயம் நம்ம லிவருக்கு என்ன அப்படின்னா அந்த ஒபிசிட்டி, அதாவது ஃபேட் டெபாசிஷன். நம்ம அதிக அளவுல சாப்பிடுறதுனால நம்ம உடம்புல ஃபேட் ஏறுறதா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நல்லா சாப்பிடுறோம் குண்டாயிட்டோம்னு. அதே நேரத்துல உள் உறுப்புகள்லயும் போய் இந்த ஃபேட் சேர்ந்து அதுவும் டேமேஜ் பண்ணும். அதுவும் ஒரு காரணமா இருக்கும். இப்போ ஆல்கஹால், அதாவது 46 வயசுலயே இந்த ஒரு டேமேஜ் வரணும்னா ஒரு பக்கம் ஆல்கஹால் வந்து இதே மாதிரி லிவரை டேமேஜ் பண்ணுது, இன்னொரு பக்கம் வந்து அதுவும் இந்த மாதிரி ஷூட்டிங் இதெல்லாம் போறவங்க எல்லாம் அன்டைம்ல சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி வீட்டுல சமைக்கப்படுற சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. வெளியில இருக்கிற சாப்பாடுகள் சாப்பிடுறதன் மூலமாவும் இந்த வந்து தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் உடல்ல சேர்ந்து அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா லிவரை வந்து உங்களுக்கு கெடுத்து சீக்கிரமா அவரோட லிவர் செயலிழந்து போகிறதுக்கு ஒரு காரணமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதேனால நீங்க இளைஞர்களுக்கு கேட்டீங்க, கொஸ்டினோட ஃபர்ஸ்ட் பகுதி இது. ரெண்டாவது பகுதி என்ன அப்படின்னா, இளைஞர்கள் தங்களை எப்படி காப்பாத்திக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஆக்டிவா இருக்கணும். ஆல்கஹாலை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்திடணும். ஏன்னா அது வந்து ஒரு போதை வஸ்து. ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருமே சிம்பிளா ஒரு ஃப்ரெண்ட்ஸோட போகிறப்போ அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் 5 வருஷம் 6 வருஷம். அதுக்கப்புறம் அது வாரத்துல 2 நாள் 3 நாள் ஆகும். அதுக்கப்புறம் தினப்படி ஆயிரும். இந்த வந்து அப்புறம் நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி மெது மெதுவா நம்மளோட லிவரை கெடுத்துரும். அதே நேரத்துல ஆல்கஹாலோட சேர்ந்து நம்ம என்ன பண்ணுவோம், எப்பவுமே ஹை கேலரி டயட்டும் சாப்பிடுவோம். ராத்திரியில போயிட்டு பிரியாணி சாப்பிடுறது, அப்புறம் பரோட்டா சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் பர்கர், அப்புறம் எல்லா மேற்கத்திய உணவுகள், இதெல்லாமே நம்ம சேர்த்து சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம லிவரை அழிச்சுக்காம நம்ம பாத்துக்கணும். இப்போ வந்து ஒரு ஜிம்முக்கு போறோம் அப்படிங்கிறப்ப சில புரோட்டீன் நம்மளாவே சில சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி போடக்கூடாது. ஏன்னா அதுல வந்து அனபாலிக் ஸ்டீராய்ட்ஸ், அதாவது சீக்கிரமா உடல் பருமன், அதாவது நம்மளோட மசில் மாஸ் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அனபாலிக் ஸ்டீராய்ட்ஸ் எல்லாம் சில இதுல வந்து இந்த பாடி பில்டிங், இந்த ரெஸ்லிங், இது அதுக்கான சாப்பிடுற இதுல எல்லாம் வந்து ஆட் ஆயிருக்கும். அது வந்து நம்மளோட லிவரை வந்து, அதாவது அக்யூட் லிவர் ஃபெயிலியர், சடனா லிவரோட ஃபெயிலியர் காஸ் பண்ற லெவலுக்கு பாதிப்புகளை காஸ் பண்ணும். ஸோ அதனால எந்த ஒரு சப்ளிமெண்ட்ரி, அதாவது சில பேர் நாங்க வந்து உடல், அதாவது ஆல்கஹால் குடிக்கிறவங்க ஒரு பக்கம் சந்தோஷக்காக குடிக்கிறாங்க, கெட்டு போகும்னு தெரிஞ்சாலும் தனக்கு வராது அது அடுத்ததுதான் வரும்னு நினைச்சிட்டு சில பேர் குடிச்சு அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு வர்றாங்க. அதை விட்டா இந்த எக்ஸ்ட்ரீம் பாத்தீங்கன்னா உடலை ரொம்ப நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சப்ளிமெண்ட் அந்த சப்ளிமெண்ட் வாங்கி சாப்பிடுறவங்களுக்கும் பிரச்சனை வரும் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். நான் ஹெல்த்தியா தானே இருந்தேன், டெய்லி ஜிம்முக்கு போயிட்டு இருந்தேன், இதெல்லாம் சாப்பிட்டேன் அதெல்லாம் சாப்பிட்டேன், எனக்கே வந்துச்சு அப்படின்னா அதுல கூட சில காரணிகள் வந்து டைரக்டா நம்ம லிவரை அஃபெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அதையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா விசாரிச்சு உங்களோட ஃபேமிலி பிசிஷியனோ உங்க டாக்டர்ஸ் கிட்டயோ கேட்டுட்டு எந்த ஒரு சப்ளிமெண்டேஷனா இருந்தாலும் எடுக்கிறது உங்களோட லைஃபுக்கும் உங்க ஹெல்த்துக்கும் உங்க லிவருக்கும் ரொம்ப நல்லது.
இப்போ ரோபோ சங்கருக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு வெளியே வந்துட்டு பேட்டி கொடுக்குற சக ஊழியர்கள் என்ன சொல்றாங்கன்னா மேம், அவர் வந்து கடந்த காலங்களில் வந்து ரோபோவா ஆக்ட் பண்ணும்போது உடம்பு முழுவதும் வந்து பெயிண்ட் பூசிக்கிட்டே தான் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அப்புறம் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் வெளியில வந்து என்ன பண்ணுவாருன்னா கெரோசின், அதாவது மண்ணெண்ணெய் ஊத்தி தான் அந்த பெயிண்ட் எல்லாம் அழிப்பாராம். அதனால அவரோட திசுக்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு, அதனாலதான் அவருக்கு மஞ்சள் காமாலை வந்ததா சொல்றாங்க. இது தொடர்பா நீங்க என்ன மேம் நினைக்கிறீங்க?
கரெக்ட். அதாவது உடல்ல போடுற பெயிண்ட் வேற, செவர்கள்ல அடிக்கிற பெயிண்ட் வேற. செவர்கள்ல அடிக்கிற பெயிண்ட்ல எல்லாம் வந்து லெட் அப்படிங்கிற இது வந்து காரணிகள் அதிகமா இருக்கும். நம்ம வந்து செவர்ல அடிக்கிற பெயிண்ட் வந்து நம்ம உடம்புல அடிச்சுக்க கூடாது முதல்ல. இன்னொன்னு வந்து அதை அழிக்கிறதுக்கு யூஸ் பண்ற டர்பன்டைன், கெரசின் இது எதுவுமே வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு ஒவ்வாத விஷயங்கள். பட் அது மட்டுமே காரணமா நம்ம சொல்ல முடியாது. அதுல இருக்கிற காரணிகளும் வந்து ஒரு பார்ட் பிளே பண்ணியிருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆல்கஹால் இருந்திருக்கு, அவருக்கு அந்த உடல் பருமன்கிற ஒபிசிட்டியும் இருந்திருக்கு, நேரம் தவறி சாப்பிடுற வாழ்க்கை முறை வச்சிருந்திருக்காங்க. ஏன்னா ஷூட்டிங்னு நீங்க எடுத்தீங்கன்னா பாதி நேரம் நைட் இருக்கும், வெளியில சாப்பிட வேண்டியிருக்கும். கூடவே வந்து இந்த உடல்ல போட்டிருக்கிற இந்த லெட் அப்படிங்கிற நம்மளோட paint plus kerosene or turpentine அதை அழிக்கிறதும் கொஞ்சம் கொஞ்சமா அப்சார்ப்ஷன் ஆகி நம்மளுக்கு வந்து அது ஒரு கூட சேர்ந்த காரணியா இருக்குமே ஒழிய அது மட்டுமே ஒரு லிவர் ஃபெயிலியருக்கான காரணியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. பட் அது நம்ம என்னைக்குமே யூஸ் பண்ணக்கூடாது யாரா இருந்தாலும்.
சரிங்க.
அது ஏன்னா அதுல இருக்க காரணிகள்லாம் நம்மளுக்கு வந்து கேன்சர் வரைக்கும் ஆன நோய்களை காஸ் பண்ணும். ஸோ அதனால இனிமேல் யாருமே வந்து உடம்புல வந்து செவுத்துல போடுறது, உடல்ல வந்து செவுத்துல அடிக்கிற பெயிண்டை கரைக்கிறதுக்கு யூஸ் பண்ற கெரோசின், டர்பன்டைன் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான இதை தவிர்க்கணும். அப்படியே அதையும் மீறி நம்மளோட என்ன வேலை வாய்ப்புக்காக நம்ம சில இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு என்ன சேஃபோ அந்த மாதிரியான பெயிண்ட்டும் அதை கரைக்கிறதுக்கான வாட்டர் கலர், வாட்டர் பெயிண்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கணும்னு சொல்றேன்.
அதே போல மேம், அவர் வந்து மஞ்சள் காமாலைக்கு வந்து இயற்கை முறையில ஒரு மருத்துவம் மேற்கொண்டதா சொல்றாங்க. அதனாலதான் அவருக்கு வந்து சீக்கிரமா அவரோட உள்ளுறுப்புகள் எல்லாம் செயலிழந்ததா சொல்றாங்க. அதை பத்தி என்ன மேம் நினைக்கிறீங்க?
கரெக்ட். இது ஒரு முக்கியமான கேள்வி, எல்லா மக்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதாவது இயற்கை மருத்துவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து காலங்காலமா தொன்று தொட்டு இருந்துட்டு வர்ற ஒரு மருத்துவம். இருந்தாலும் இப்ப வந்து நம்ம எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இன்னைக்கு நாங்க இங்கிலீஷ் மருத்துவத்துல ஒரு மருந்து எழுதி கொடுக்குறோம் அப்படின்னா அது நம்ம கைக்கு வந்து நம்ம எடுத்து வாயில போடுறதுக்கு முன்னாடி லேப்ல லேப் ராட்ஸ், கினி பிக், அதுக்கப்புறம் மங்கீஸ், அதுக்கப்புறம் உடல் தகுதி உள்ள மனிதர்கள் அப்படின்னு எல்லார்கிட்டையும் அதோட வேரியஸ் டோசஸ் வந்து டெஸ்ட் பண்ணி இந்த டோஸ் போட்டா இந்த எஃபெக்ட் வரும், இந்த டோஸ்க்கு மேல போச்சுன்னா இந்த பிரச்சனை வரும். நம்ம தலைவலி காய்ச்சலுக்கு போடுற பேராசிட்டமால்ல இருந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன் இருக்கு. பட் இயற்கை மருத்துவத்துல இப்ப வந்து அந்த காலத்துல இயற்கை மருத்துவத்தை பாத்தீங்கன்னா அந்த ஒரு ராஜாவோட பையனா இருந்தா கூட அந்த இயற்கை மருத்துவரோட வீட்லயே கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவாங்க.
பல வருஷக்கணக்கில் மாசக்கணக்கில் அவங்க அங்க தங்கி அதுக்கப்புறம் வைத்தியம் பார்த்துட்டு வருவாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு மாத்திரை போட்டா தலைவலி போகணும், கால் வலி போகணுங்கிறப்ப இயற்கை மருத்துவத்திலையும் அந்த மாதிரியான வேகமா செய்யக்கூடிய சில ரெஸ்பான்ஸ் வரக்கூடிய சில காரணிகளை ஆட் பண்றப்போ நம்ம லிவர், அதாவது நம்ம லிவர் வந்து நம்ம என்னெல்லாம் சாப்பிடுறோமோ அது எல்லாமே நம்ம லிவர் வழியா போகும். நம்ம உடம்புக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு தேவை இல்லாததை வந்து லிவர் வெளியேற்றிடும். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி இயற்கை மருத்துவத்து மூலமா சில காரணிகள் வந்து ஆல்ரெடி டேமேஜ் லிவருக்கு போய் சேர்றப்ப அந்த லிவரோட டேமேஜை அது வந்து அதிகப்படுத்தலாம். இது எல்லாருக்கும் நடக்கும்னு சொல்ல முடியாது. எஸ்பெஷலி ஆல்ரெடி லிவர் பாதிப்பு இருந்து ஆல்ரெடி மஞ்சக்காமால வந்தவங்களுக்கு கொடுக்கறப்ப சில பேருக்கு இந்த மாதிரி அந்த லிவர் ஃபெயிலியரும் மத்த ஆர்கன் ஃபெயிலியரும் அதிகப்படியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதே போல அவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து சிறுகுடல் பகுதியிலேருந்து ரத்தம் கசிஞ்சதாகவும் சொல்றாங்க. அது ஏன் மேம் ஏற்படுது அந்த மாதிரி?
அதாவது நம்மளோட லிவர் ஃபெயிலியர், அதாவது ஜாண்டிஸ், அதாவது மஞ்சக்காமாலைங்கிறது லிவர் ஃபெயிலியர். லிவர் தன்னால வேலை செய்ய முடியல, கஷ்டப்படுது வேலை செய்யறதுக்குன்னு நம்மளுக்கு வெளியில காட்டுறதுக்கு ஒரு சிம்டம் மஞ்சக்காமாலை. அதே மாதிரி இன்னொரு சிம்டம் தான் வந்து இந்த குடல்கள்ல வர்ற ரத்தப்போக்கு. லிவர் சரியா வேலை செய்யாததுனால லிவர் மூலமா போக வேண்டிய ரத்தங்கள் வேறு வழிகள் தேடும். இப்போ ஒரு வாய்க்கால் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல சில மண்ணோ இல்ல பாறையோ சரிஞ்சிருச்சுன்னா அது போற பாதையிலேயே அது சைட்ல சில கிளை பாதைகள் போடுற மாதிரி நம்ம உடம்புல லிவர் வழியா போக முடியாத ரத்தங்கள்லாம் பைபாஸ்கள் எடுத்துக்கும். அதுவே வந்து உடல்ல சிறுகுடல் வழியாவும் மலக்குடல் வழியாவும் உணவு குழாய் வழியாவும் வந்து உங்களுக்கு அந்த ரத்தத்தை வந்து பைபாஸ் பண்ணிவிடும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல ப்ரெஷர்ஸ் அதிகமாகிறப்ப அது வெடிச்சு எதர் ரத்த வாந்தியாவோ இல்ல குடல் பகுதியில வந்து கீழே வந்து மோஷன் போற வழியில ரத்தமாவோ இல்ல தாறுமாறியா கருப்பாவோ வெளிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது one of the symptom of the liver failure.
Ma'am, இப்போ நம்ம எந்த ஃபங்க்ஷன் எடுத்துக்க போனாலும் சரி, ஆல்கஹால்ன்றது ஒரு கம்பல்சரி ஆன மாதிரி தான் நமக்கு தெரியுது இப்போ இருக்கிற சொசைட்டில. இதுல வந்து யங்ஸ்டர் தான் வந்து அதிகமா வந்து குடிப்பழக்கத்துக்கு வந்து ஆட் ஆகிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன மேம் சொல்ல வரீங்க?
அதாவது ஒரு குடிப்பழக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு பிரைம் ஆஃப் ஏஜ் 46 47 வயசுல இருக்கிற ஒரு பிரபலமான ஒருத்தரோட வாழ்க்கையிலேயே இந்த அளவுக்கு விளையாடி இருக்கு அப்படிங்கிறப்ப ஒரு ஒருத்தருக்கும் அதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால ஆல்கஹால் அப்படிங்கிறது வந்து யூஸ்வலா அது ஒரு போதை வஸ்து. நம்ம வந்து முதல்ல வந்து லைட்டா வந்து வருஷத்துல 2 தடவை 3 தடவை ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் ஃப்ரெண்டோட சேர்றப்பன்னு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் வாரத்துல 2 தடவை அப்படின்னு குடிக்கிறத ஆரம்பிச்சு ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தினமும் குடிச்சாதான் அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து ஒரு போதைக்கு அடிமையாக்குற ஒரு போதை வஸ்து தான். முடிஞ்ச அளவுக்கு இளைஞர்களாகட்டும் இளைஞர்களாகட்டும் வயசானவங்களாகட்டும் யாருமே புதுசா இனிமேல் குடிக்கிறதுக்கு பழக வேண்டாம். அப்படியே பழக்கம் இருக்கிறவங்க கூட அதை வந்து குறைச்சு நிறுத்திக்கிறது வந்து it's always best. அதையும் மீறி நான் வந்து வேலைக்காக போற இடத்துல நான் குடிக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அந்த கான்சியஸ்னஸோட செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறுத்த தெரியணும்.
வந்து ஒரு சேஃப் லிமிட் ஆஃப் ட்ரிங்கிங் அப்படிங்கிற மாதிரி எப்பவாவது வாரத்துல ஒரு தடவை, மாசத்துல 2 தடவை, அதுவும் ஒரு ட்ரிங்க் 2 ட்ரிங்க் அப்படிங்கிற லெவல்ல நிறுத்திக்கிறப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம லிவர் வந்து பாதிக்கிறத தவிர்த்துக்கலாம். ஆனா இந்த மாதிரி குடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட நான் சொல்லிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்கஹால்ங்கிறது it's a direct poison to your liver, not only to your liver, நம்ம உடல்ல இருக்கிற மற்ற உறுப்புகளையும் வந்து அது ரொம்ப மோசமா பாதிக்கப்படும். ஸோ அதனால ஆல்கஹால் அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு ஒரு டைரக்ட் பாய்சன். நம்மளுக்கு அது க்ஷண நேரத்துல ஒரு போதையை கொடுத்தாலும், நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாலும், நாள்பட்ட வியாதிகள், அதாவது ஹார்ட்ல பிளாக்ல இருந்து லிவர் ஃபெயிலியர்ல இருந்து மூளை பாதிப்பு வரைக்கும் அதை காஸ் பண்ணும். அப்படிங்கிறதுனால நீங்கெல்லாம் ஒரு கான்சியஸ் சுய உணர்வோட ஒரு டிசிஷன் எடுத்து அது வேணுமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணி நீங்க ஒரு ஒருத்தரும் தனக்கு வேண்டாம் அப்படிங்கிற முடிவெடுத்து நீங்க குடிக்காம இருக்கணும். அதுதான் எங்க ஒரு லிவர் டாக்டரா எங்களோட வேண்டுகோள்.
இந்த குடிப்பழக்கத்தால வேற எந்தெந்த மாதிரி பாதிப்புலாம் வரும் மேம்?
குடி அப்படிங்கிறது வந்து உங்களோட மசில், அதாவது ஆல்கஹால் ரிலேட்டட் மயோபதி, அதாவது நம்ம மசில் எல்லாத்தையுமே வீக் பண்ணி ஒரு வீக்னஸ் கொண்டு வரும். நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். நம்ம கேப்டன் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரோட நரம்பு மண்டலம், செரிபெல்லம் அதெல்லாம் பாதிச்சதுனால தான் அவரால் எந்திரிக்க முடியல, நடக்க முடியாம அவர் வந்து ஒரு வீல் சேர் பவுண்டா ஆகிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஹார்ட் ஆல்கஹாலிக் கார்டியோமயோபதி, ஹார்ட்டை வந்து டைரக்டாவே அது வந்து பாதிக்கும். ஸோ நம்ம உடல்ல இருக்க ஒரு ஒரு செல்லையுமே அது வந்து டைரக்டா பாதிக்கும். என்ன நம்ம சாப்பிட்றதெல்லாம் நேரா லிவருக்கு போறதுனால அதிகப்படியான பாதிப்பு வந்து டைரக்ட் எஃபெக்ட் கிடைக்கிறது வந்து நம்மளோட கல்லீரல் அப்படிங்கிற லிவருக்கு. அதுவும் இல்லாம நம்ம குடிக்கிறப்ப நம்ம உடல் குடல் எல்லாமே கூட வெந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேஸ்ட்ரைட்டிஸ், ஈசோபேஜைட்டிஸ், ரிஃப்ளெக்ஸ், அதாவது செரிமான சக்தி, நம்ம செரிமான சக்தி எல்லாத்தையுமே அது குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே ஒரே நாள்ல நடக்காது, நாளடைவுல நடக்கும். அதனால அதுக்கு அடிமையாகாம இருக்கிறது வந்து எப்பவுமே வந்து நம்மளுக்கு நல்லது.
அதே போல மேம், ரோபோ சங்கர் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மத்தியில மோட்டிவேஷன் ஸ்பீச் ஒன்று கொடுத்திருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து பல கெட்ட விஷயங்கள் பண்ணதால தான் நான் ரொம்ப என்ன சொல்றது, நான் சூசைட் அட்டன் பண்ற அளவுக்கு கூட போயிருந்தேன். என்னால அந்த அளவுக்கு வலி தாங்க முடியல, உடம்பு வலியெல்லாம் தாங்க முடியல, மதுவால நான் அவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருந்தேன். இப்ப அதுல இருந்து நான் வெளியே வந்துட்டேன். அதுக்கு காரணம் வந்து இயற்கை முறை வைத்தியம் தான் அவர் அந்த ஸ்டேஜ்ல சொல்லியிருந்தாரு. அப்படி சொன்னவர் தான் மேம் இப்ப லாஸ்ட் இப்ப இந்த 1 இயர்ல வந்து இப்ப வந்து அவர் இறந்திருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன மேம் நினைக்கிறீங்க?
அவரு இது வந்து ரோபோ சங்கரோட விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்றது. அதாவது அவரோட கல்லீரல் பாதிக்கப்பட்டு அவருக்கு மஞ்சக்காமாலையெல்லாம் வந்து கல்லீரல் பாதிப்புன்னு வெளியில தெரிஞ்சதுக்கு அப்புறமா போய் அவர் வந்து அவர்கிட்ட இருந்த கெட்ட பழக்கங்களை நிறுத்திட்டு நல்முறைக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி செஞ்சார். அதுல இயற்கை மருத்துவமும் அவருக்கு வந்து உதவி இருக்கு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இயற்கை மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு நல்ல முறையான மருத்துவம் தான். ஆனா அது வந்து சில பேருக்கு ஏற்கனவே பாதிக்கப்பட்ட லிவரோ கிட்னியோ இருக்கிறவங்களுக்கு பாதிப்புகளை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அன்பார்ச்சுனேட்லி இவரோட சுச்சுவேஷன்ல நீங்க எடுத்துக்கிறப்ப அது வந்து அவரோட கல்லீரல் பாதிப்புக்கு ஒரு காரணமாவும் கூட ஆட் ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம கிட்ட எதுக்குமே வந்து ப்ரூஃப் இல்லை, பட் நம்ம எல்லாமே வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற. ஏன்னா அந்த மாதிரியான மக்களை நாங்க பார்த்திருக்கோம். இதே மாதிரி இயற்கை முறை மருத்துவத்துக்கு போய் லிவர் இன்னும் மோசமாயோ இல்ல லிவரோட சேர்ந்து கிட்னியும் மோசமாயுமே சில பேர்கள் எங்க கிட்ட வர்றாங்க. நல்லாயி போனவங்க எங்க கிட்ட வரமாட்டாங்க. அதனால எங்களுக்கு எவ்வளவு பேர் நல்லாயி போனாங்கிறது தெரியாது. எவ்வளவு பேருக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் வந்திருக்கு அப்படின்னு நாங்க பாக்குறதுனால அதுவும் சில பேருக்கு, அதுவும் எஸ்பெஷலி லிவர் கெட்டு போனவங்களுக்கு ப்ராப்ளம் காஸ் பண்ணலாம். அதனால அதையுமே வந்து நம்ம வந்து ஒரு ஜுடிஷியஸா திங்க் பண்ணி தான் யாருக்கிட்ட போறோம், நல்ல அவங்களுக்கு ஒரு இது இருக்கா எல்லாமே நம்ம பார்த்து தான் வந்து கரெக்டா பண்ணணும். ஏன்னா யாருக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கறத நம்மளுக்கு முதல்லயே தெரியாது. பாதிக்கப்பட்ட லிவர் இருக்கிற சுச்சுவேஷன்ல அதை எடுத்திருக்கிறப்ப அதனால எக்ஸ்ட்ரா பாதிப்புகள் வந்திருக்கலாம், சில பேருக்கு வரலாம்.
ஓகே.
இவருக்கு அன்பார்ச்சுனேட்லி அந்த மாதிரி வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ லிவர் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதுக்கான சிம்டம்லாம் என்ன மேம் இருக்கும்? நமக்கு அறிகுறிகள் காட்டும்.
லிவர் டேமேஜா தான் நான் சொன்ன மாதிரி நம்ம ஒரு 50% லிவர் டேமேஜ் ஆகுற வரைக்கும் நம்மளுக்கு வெளியில சிம்டம்னு எதுவுமே வராது. அப்படி இருக்கப்ப நம்ம எப்படி நம்ம அதை பத்தி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம வந்து ரெகுலர் ஹெல்த் செக்அப்ஸ் எடுக்கலாம். ஸோ நம்ம பிளட் டெஸ்ட் எடுக்கும் போது லிவர் டேமேஜ் ஆகையில அந்த லிவர்ல இருந்து வெளிப்படுற சில என்சைம்கள் வந்து அந்த லிவரோட ஃபங்க்ஷன் டெஸ்ட்ல ஒரு கொஞ்ச நாளைக்கு, அதாவது லிவர் டேமேஜ் ஓவர்ட்டா வெளியில மஞ்சக்காமாலையோ இதோ வெளியில தெரியறதுக்கு முன்னாடி அந்த பிளட் டெஸ்ட்கள்ல தெரிய வரலாம். அதே மாதிரி ரெகுலரா ஸ்கேன்ஸ் எடுக்கிறப்ப நம்ம சொல்லியிருக்கோம், உடல் பருமன்னால லிவர்லயும் வந்து ஃபேட்டு சேரலாம், ஆல்கஹால் குடிக்கிறதுனால லிவர்ல ஃபேட்டு சேரலாம். இதெல்லாம் நாள்பட்டு வர்ற பிரச்சனைகள். ஸோ அப்போ வந்து ஸ்கேன் எடுக்கும் போது fatty liver, fatty liver, fatty லிவர்னு வருதுனாலே அதுவே வந்து நம்மளுக்கு ஒரு எச்சரிக்கை மணியா எடுத்துட்டு ஃபேட்டி லிவரா இருக்கிற ஸ்டேஜ்லயே வந்து எதனால அந்த ஃபேட்டி லிவர் வந்தது, நம்ம உடல் பருமன்னால வந்ததா, இல்ல ஆல்கஹால் குடிச்சதுனால வந்ததா, இல்ல வேற ஏதாவது நாள்பட்ட மருந்துகள். ஏன்னா இப்பெல்லாம் வந்து நம்ம பாடி பில்டிங் அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அது எதுவுமே ப்ராப்பர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம எடுத்துக்கிறதுனால அதுவும் சம்டைம்ஸ் இந்த இயற்கை மருத்துவத்தினால சில பேருக்கு நம்ம லிவர் கெட்டு போகுது, கிட்னி கெட்டு போகுதுங்கிற மாதிரி அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து சில பேருக்கு வந்து லிவர் பாதிப்புகள், கிட்னி பாதிப்புகளோட நம்ம பாக்குறோம். ஸோ அதனால நம்ம வந்து ஸ்கேன்ஸ் எடுத்து பாக்குறது மூலமா ஏர்லியரா கண்டுபிடிக்கலாம். அதை விட்டுட்டு நம்மளுக்கு சிம்டம் வந்துதான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறப்ப முதன்மையான சிம்டம் அப்படிங்கிறது வந்து மஞ்சள் காமாலை, அதாவது யூரின் மஞ்சளா போகிறது, கண்ணு மஞ்சளா போகிறது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் வர்றப்ப நம்மளுக்கு பசித்தன்மை குறைஞ்சிரும். சாப்பாட்டை பார்த்தாலே ஒரு வாந்தி வராது, பட் வாந்தி வர்ற ஒரு ஃபீலிங் வரும். கூடவே உடல் இழைச்சிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஏர்லியர் சிம்டம்ஸ். இது தவிர்த்து வேற சிம்டம்ஸ்ன்னு பார்த்தா சில பேருக்கு வேற எதுவுமே இல்லாம திடீர்னு ஒரு நாள் ரத்த வாந்தி எடுப்பாங்க. 2-3 தடவை ரத்த வாந்தி எடுக்கலாம். இல்ல மோஷன் ரத்தமா போகலாம் நிறைய, அதாவது கொஞ்சமா இல்ல, பைல்ஸ் இருக்கவங்க எல்லாருக்குமே கூட மோஷன் ரத்தமா தான் போகும். பட் ஸ்டில் குடம் குடமா கீழே மோஷன்ல ரத்தமாவோ இல்ல தாறு மாதிரி மோஷன் போறது ஒரு சிம்டம்.
அதுவும் இல்லாம அதுக்கப்புறம் ஃபர்தரா லிவர் ஃபெயிலியர் இருக்குன்னா வயிறு வீக்கம். அதாவது சில பேருக்குலாம் பாத்தீங்கன்னா வயிறு பானை மாதிரி தண்ணி சேர்ந்துட்டு வீங்கி இருக்கும், கால் ரெண்டும் வீங்கி இருக்கும். இதெல்லாம் வந்து லிவர் ஃபெயிலியரோட சிம்டம்.
ரோபோ சங்கர் மரணம் தொடர்பா பல்வேறு சந்தேகங்களுக்கு விரிவா பதிலளிச்சீங்க. நன்றிங்க மேம்.
நன்றி, நன்றி. இந்த வாய்ப்பு அளிச்சதுக்கு ஏபிபிக்கு என்னோட நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.